கைஸ் பாருங்க கைஸ், வயலுங்களாம் எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் கைஸ். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பயிரெல்லாம் பாருங்க. ரோடு வழி பார்த்தீங்கன்னா இப்போதான் நட்டு வராங்க பயிர். பாருங்க கைஸ், சமையல் இடம் பாருங்கள். நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கும். இடம்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடமும் பாருங்கள், கோயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இடம் சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே செம்பரம்பாக்கம் ஏரி, பக்கத்தில் செம்பரம்பாக்கம் ஏரி இருக்குது பாருங்கள். டேமு குயிலும் பாருங்கள். பாருங்கள் இந்த இடம், பறவைகள் குயில்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள் கைஸ். இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குங்களா பாருங்கள். இதெல்லாம் வெளிநாட்டு பறவைங்க இங்கே வந்து இருக்குது. அது இருக்குது பாருங்கள், வெளிநாட்டு பறவை. இது பாருங்கள், இது குயில், இது வெளிநாட்டு குயில் பாருங்க. அந்த சைடு பாருங்கள், அதுவும் வெளிநாட்டு பறவை. சுற்றி இருக்குங்க. இடம் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. ரோடு பாருங்கள், பக்கத்துலேயே பைபாஸ் ரோடு. பைபாஸ் ரோடு பாருங்கள். போதுங்களா? அப்படியே பாருங்கள், அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் பஸ் பாருங்கள், பைபாஸ் போகுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, பச்சை பசேல்னு இருக்குது. பாருங்க கைஸ். பக்கம்லாம் பாருங்கள், இடம்லாம் சூப்பராக இருக்குது. கோயில் மாதிரி இருக்குது பாருங்கள். பறவைகள்லாம் இருக்குது. இந்த பக்கம் பைபாஸ் ரோடு, வாழைத்தோப்புலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குது. தென்னந்தோப்பு, பயிர் அதெல்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஏரி ஓடலாம் இருக்குது பாருங்க கைஸ். ஓடலாம் இருக்குது. ஓகே கைஸ், ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய்.